வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஒரு Powertrac Euro forty seven tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Powertrac Euro forty seven வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. தொள்ளாயிரம் மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால வண்டி தரமான கண்டிஷனில் அப்படியே இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த Powertrac Euro forty seven டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட என்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டுவல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் கம்பெனி டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. டிஎன் நாற்பத்தி ஏழு கரூர் ஸ்டேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. ஆர்சி ஓனர் கையிலேயே தான் இந்த டிராக்டர் இருந்துட்டு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்யூட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி அப்படின்னு சொல்ல எங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு நாற்பத்தி ரெண்டு ரோட்டோவேட்டர், அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவு திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டியில் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்க்கும்போது பம்பரும் பெட்டுக்கும் மட்டும்தான் இருக்குதுங்க. டிஸ்க் பெயிண்ட்டு கூட பார்த்திங்கன்னா ஸ்க்ராச்சஸ் பேடு எதுவுமே ஆக கிடையாதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன். இந்த Powertrac Euro forty seven tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கரூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Powertrac Euro forty seven அடிக்க இருக்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Powertrac Euro forty seven டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நிறைய நேயர்களே விவசாயிகளே, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.